ஓகே, இப்போ வசியம்னு சொல்றோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில வசியங்களுக்கு யந்திரங்கள் இருக்கு, மந்திரங்கள் இருக்கு, வழிபாட்டு முறைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது சில பேத்துக்கு தெரியாது. எந்திரங்கள் வந்து ஐயோ என்னால எப்படிங்க எந்திரங்கள் வரைய முடியும் அப்படிங்கிறது மாதிரி இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு சிம்பிளான வழிமுறையில எப்படின்னா வெறும் நம்பர்ஸ் மட்டுமே எந்திரங்கள், நம்பர்ஸ் மட்டுமே எந்திரங்கள். அதன் மூலியமா நம்மளுக்கு வந்து தொழில் வசியம், குழந்தை ஸ்தானம் நம்மளுக்கு பிரச்சனைகள் கொடுத்தால் அதை வந்து தீர்க்கக்கூடியது, கடன் தொழிலிருந்து தீர்க்கக்கூடியது, அடுத்தது பண வரவே வர வைக்கக்கூடிய, பண வரவு நம்மளுக்கு வரும். இப்போ தொழில் செய்யறோம், பணமே வராது, அங்க வந்து வியாபாரங்கள் நடக்காது. அப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம வந்து ஒரு சிறு முறையில உங்களுக்கு எளிய முறையில எந்திரம், அதுக்குண்டான வழிமுறைகள், மந்திரங்கள் சொல்றேன். அது நீங்க இது வந்து கொடுக்க என்ன சொல்றது, உங்களுக்காக மக்களுக்காக நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இது நாங்க தனிப்பட்ட முறையில நாங்க வச்சுக்கிட்டு நாங்க வந்து வரக்கூடிய மக்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? அதனால இது உபயோகமான ஒரு விஷயம், நீங்க கண்டிப்பா இதை பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா வியாபார வசியம். வியாபார வசியம் நான் இது எல்லாத்துக்குமே வந்து முக்கியமான விஷயம் இல்லைங்களா? எல்லாருமே ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க. நீங்க எழுதி பாக்குறதா இருந்தாலும் கூட வரைஞ்சு பாக்குறதா இருந்தாலும் கூட பாத்துக்கலாம். வியாபார வசியம், தொழில், நம்ம சொந்த தொழில் செய்யறவங்க, ஒரு வியாபாரம், டெய்லி வியாபாரம், தினக்கூலி, எல்லாருமே இந்த வியாபார விஷயத்தை நீங்க எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு எந்திரத்தை நம்ம வரையணும். இப்ப வந்து என்ன அப்படின்னா வெள்ளி தங்கம், நம்ம வந்து தங்கத்துக்கே போக வேண்டாம், நம்ம வந்து தங்கத்துக்கே போக வேண்டாம், வெள்ளிக்கே போக வேண்டாம். எல்லாருனாலும் ஐயோ வெள்ளி தகுடி நாங்க எங்கே போவீங்க, தங்கத்தகுடி எதுவுமே வேண்டாம். சிம்பிளான முறையில சொல்றேன். ஒரு கார்ட்போர்ட் ஷீட் எடுத்துக்கோங்க, ஒரு கார்ட்போர்ட் ஷீட் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ஒயிட் பேப்பரை நீங்க வந்து அதுல ஒட்ட வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுல ஒரு கார்ட்போர்ட் ஷீட்ல ஒயிட், நம்மளுக்கு தேவை மந்திரங்களும் அதனுடைய நம்பர்ஸும் தான் தேவை. அப்போ அதுக்கு இந்த எந்திரத்தை நீங்க செயல்படுத்த முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்றதெல்லாம் கார்ட்போர்ட் ஷீட்லையும் ஒரு ஒயிட் ஷீட் பேப்பர்ல மேல ஒட்டிக்கோங்க. அதுல ஃபர்ஸ்ட் நான் சொல்றக்கூடிய வியாபார விஷயம் எப்படி போட்டுக்கோங்கன்னா, ஒரு கட்டம் போட்டுக்கோங்க. 4க்கு 4 கட்டம். இங்க பாருங்க, இப்படி போட்டுக்கோங்க.
1 2 3 1 2 3 4 ஆச்சுங்களா? அதே மாதிரி 1 2 3 4க்கு 4 கட்டம் போட்டுக்கோங்க. சரிங்களா? இது எதுக்கு? வியாபார வசியத்துக்கு உண்டான நம்மளுக்கு எந்திரம். 4க்கு 4 கட்டம் போட்டிங்களா? சரி. முதல் கட்டத்தில், நம்மளுடைய முதல் கட்டத்துல 50, இரண்டாவது கட்டத்துல 57, மூன்றாவது கட்டத்துல 2, அடுத்தது 7. நான் இப்ப வந்து இங்க எழுதுறேன், நீங்க அதுபடி நீங்க பாருங்க. முதல் கட்டத்தில் 6, 3, 54, 53, 56, 51, 8, 1, 4, 5, 52, 55. இது உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்போ ஒரு வசிய எந்திரம் நம்ம வந்து உருவாக்கிட்டோம், புரியுதுங்களா? இந்த வசிய எந்திரம் நம்மளுக்கு ஒரு பேப்பர்ல இருந்தாவே போதும். அடித்தல் திருத்தல் இல்லாமல் ஒரு சிகப்பு பேனாவோ இல்ல பச்சை பேனாவோ எடுத்து ஒரு பெரிய டிராயிங் அழகா போட்டு, அதே மாதிரி இப்ப இந்த கட்டம் போடுறீங்க இல்லையா, இந்த கட்டம் எல்லாமே வந்து ஒரே அளவுல இருக்கணும். இப்ப நீங்க 2 இன்ச்சு போட்டீங்கன்னா 2 இன்ச்சுல இருக்கணும், 2.5 இன்ச்சுல போட்டீங்கன்னா 2.5 இன்ச்சுல தான் இருக்கணும். அது மாதிரி ஒரு டிராயிங்கை நீங்க தாராளமா பேப்பர்ல நீங்க வரையலாம். வரைஞ்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த நம்பர்ஸ் எல்லாம் நீங்க அதுக்குள்ள போட்டுக்கோங்க. இப்ப இது போடும்போது இது ஒரு வசிய குறியீடு, இது வந்து ஒரு வசிய குறியீடு. இந்த வசிய குறியீடு நீங்க செஞ்சு வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு அமைப்பை உண்டு பண்ணும். இந்த வசிய குறியீடு பேப்பர் மேல பச்சை கற்பூரத்தை நீங்க தூவணும். பச்சை கற்பூரத்தை நீங்க தூவணும். புரிஞ்சுதா உங்களுக்கு? இந்த பச்சை கற்பூரத்தை எடுக்கும்போது என்ன அப்படின்னா, இந்த பேப்பர்ஸ் வந்து பேப்பரா இல்லாம தெய்வ சக்தி நிறைந்த ஒரு எந்திரமா உங்களுக்கு மாறிடும். ஓகே, இப்போ இதை எப்ப எழுதணும் அப்படின்னா குரு ஓரை. உங்களுக்கு நட்சத்திர வழிபாடு தெரியலன்னா குரு ஓரையில எழுதணும். குரு ஓரையில இந்த எந்திரத்தை எழுதணும். இந்த குரு ஓரை குரு நாள் வியாழக்கிழமை தான் அப்படின்னு கிடையாது. எப்ப குரு ஓரையெல்லாம் வருதோ நீங்க அப்பெல்லாம் தாராளமா எழுதலாம். சரிங்களா? சரி, இதை இப்ப வந்து எழுதிட்டு இப்ப அதுக்கு அடுத்து நம்ம முறை என்ன பண்ணணும்? இப்ப எழுதிட்டோம், பேப்பர்ல எழுதிட்டோம், குரு ஓரையில எழுதிட்டோம். இப்ப நான் எப்படி நான் வந்து என்னோட வியாபார ஸ்தலத்துல நான் வைக்கிறது? என்ன பண்ணுங்கன்னா, ஒரு இந்த பேப்பர் இந்த ஷீட்டை வந்து ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. இது மேல விபூதி போடுங்க ஃபுல்லா. இது மேல ஃபுல்லா விபூதி போடுங்க. இந்த விபூதி போட்டுட்டு அந்த விபூதிக்கு மேல ஓமுங்கிறது தினமும் ஓமுன்னு எழுதிக்கோங்க. எழுதி அந்த விபூதியை உங்களுடைய நெற்றியில நீங்க வச்சுட்டு வாங்க. இதுக்குன்னு ஒரு மந்திரங்கள் உண்டு. ஒரே ஒரு வரி மந்திரம் தான். ஓம் ஓம் ஸ்ரீம் நமச்சிவாய நம சிவாய. ஓம் ஸ்ரீம் நம சிவாய. நம்ம நார்மலா போடுற சி இருக்கக்கூடாது, இது சான்ஸ்கிரிட் ஷி, நம சிவாய. இதை நீங்க வந்து 21 முறை சொல்லணும். இது தினந்தோறும், இதை ஒரே முறை தான் நம்ம எழுதுறோம். இது மேல வந்து விபூதி போட்டு தினந்தோறும் ஓம்னு எழுதுறோம். இந்த ஓம்னு எழுதி நம்ம நெற்றியில திலகம் இட்டுட்டு வரோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நமச்சிவாய், ஓம் ஸ்ரீ நமச்சிவாயா அப்படின்னு நீங்க தினந்தோறும் 21 முறை சொல்லி வந்தால் வியாபாரம் பெருகும். தினந்தோறும் உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு. இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? புரிஞ்சுதுன்னா கேளுங்க, புரியலன்னா நீங்க சொல்லுங்க. ஏதாவது சொன்னாதான் நாங்க அடுத்தது உங்களுக்கு சொல்ல முடியும்.